கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்பதை காவல்துறை டொமோ பண்ணி ஒரு 25 வயசு இளைஞனை வச்சு பண்ணி இப்படி ஒருவன் தற்கொலை பண்ணி சாக முடியாது. கொலை தான். கை கட்டப்பட்டிருக்கு, கால் கட்டப்பட்டிருக்கு, விழா எலும்பு உடைக்கப்பட்டிருக்கு, கை உடைக்கப்பட்டிருக்கு, தலை அடிபட்டிருக்கு. இவன் எப்படி தற்கொலை பண்ணுவான்? இவன் எப்படி தற்கொலை பண்ணுவான்?
தற்கொலைங்கிற ஒரு வதந்தி வந்துட்டே இருந்தது.
கொலையாளி சில மீடியாக்கள் விலைக்கு வாங்கி செய்தியை பரப்புறான். அதை சிதைச்சி சின்னாபனம் ஆக்கணும் போட்டுறீங்களாடா பாவிகளா. அதிகார போட்டியில கை கட்டப்பட்டு, அதான் ப்ரொஃபஷனல் கில்லர், தொழில் முறை கொலையாளி செஞ்சிருக்காங்க. jayakumar தனசிங்கனுடைய கை காலெல்லாம் கட்டப்பட்டிருந்தது இல்லை, கம்பியால் கட்டப்பட்டிருந்தது, தகடு வச்சு கட்டப்பட்டிருந்தது. அதே போல காவல்துறையுடைய கைகள் கட்டப்படுமா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நெல்லை கிழக்கு மாவட்ட செயலாளர் jayakumar dhanasingh அவர்கள் வந்து தற்கொலை சொல்லியிருந்தாங்க. இப்போ கொலைங்கிற மாதிரி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லாம் வருது. இதோட பின்னணியை சொல்லுங்க சார்.
கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்பதை காவல்துறை டொமோ பண்ணி ஒரு 25 வயசு இளைஞனை வச்சு பண்ணி இப்படி ஒருவன் தற்கொலை பண்ணி சாக முடியாது. கொலை தான். கை கட்டப்பட்டிருக்கு, கால் கட்டப்பட்டிருக்கு, விழா எலும்பு உடைக்கப்பட்டிருக்கு, கை உடைக்கப்பட்டிருக்கு, தலை அடிபட்டிருக்கு. இவன் எப்படி தற்கொலை பண்ணுவான்? இவன் எப்படி தற்கொலை பண்ணுவான்?
பட் தற்கொலைங்கிற ஒரு வதந்தி வந்துட்டே இருந்தது.
தற்கொலை கொலையாளி சில மீடியாக்கள் விலைக்கு வாங்கி செய்தியை பரப்புறான். ஸ்ரீமதி வழக்கு என்னாச்சு? அந்த பெண் அதாவது சீரழிக்கப்பட்டு கொண்டு போய் மாச்சுவரில் போடுறாங்க. காலையில் காய்கறி வாங்குற வேனை அந்த ஓனர் ரவிக்குமாரே ஓட்டிகிட்டு போகிறாரு. ஓட்டிகிட்டு போய் மாச்சுவரில் போடும்போது அங்கேருந்த மாச்சுவரில் இருக்கிற நர்ஸு சொன்ன வார்த்தை தான் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட். பெண்ணை சிக்கி அந்த சிதைச்சி சின்னாபனம் ஆக்கணும் போட்டுறீங்களாடா பாவிகளா. அந்த அந்த பெத்த மனம் சொல்லுச்சு. அதாவது அந்த பெண் என்ன சொல்கிறாங்க, மாச்சுவரில் இருக்கிற நர்ஸு சொல்லுதுங்க, குழந்தைய சீரழிச்சு சிதைச்சு கொண்டு போட்டீங்களா பாவிகளான்னு. அப்போ இதே கதை தான் jayakumar dhanasingh. தனசிங்குக்கு இப்போ 2 பேரை இந்த குற்றம் சாட்டுறாரு. ஒருவர் கள்ளிக்குளம் ஆனந்தராஜ். அவர் 20 வருஷத்துக்கு முந்தைய ஒரு நிலத்தை இவர்கிட்ட அடமானம் வைக்கிறார் 20 லட்சம் ரூபாய்க்கு. இப்போ அந்த நிலத்துடைய விலை 5 கோடி ரூபாய். அது திருப்பி கேட்கிறாரு. இந்த கள்ளிக்குளம் ஆனந்தராஜ் என்ன பின்னணினா, பம்பாயில் வரதாபாய் இருந்தார்ல, பம்பாய் தாதா, அவர்கிட்ட இருந்தவர். அவர் பின்னணி புரிஞ்சுக்கங்க. இப்போ அவர் ஸ்டேஷனில் வக்கீலோட சரண்டர் ஆயிருக்கார். அடுத்து அவருக்கு ஊர் மக்கள் பேசிக்கிற ஆட்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா, யார் மேலே சந்தேகம்னு பேசிக்கிறாங்கன்னா, ரூபி பில்டர் மனோகரன் நாங்குநேரி எம்எல்ஏ. இவர் 10 வருஷத்துக்கு முந்தி தான் இந்த காங்கிரஸ் கட்சிக்கே வரார். அவர் அதுக்கு முன்னாடி வந்து ஒரு இராணுவ, அதாவது ஏர்ஃபோர்ஸ் ஊழியர். வந்த உடனே சென்னைக்கு காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளராக மாறுறார். காங்கிரஸில் பல வருஷம் இருக்கிறவங்களாம் குப்பை கொட்டவங்களாம் இருக்கான். வந்த உடனேயுமே இவர் சொந்த ஊர் விளவங்கோடு தொகுதி, எங்கே கன்னியாகுமரி நான் பக்கம். இவர் இங்கே எதவா மாறுறாரு, மாவட்ட செயலாளராக மாறுறாரு. தங்கபாலு காலத்தில் தங்கபாலுடைய பினாமி ரூபி பில்டர்ஸ், ஏரி பில்டர்ஸ், ஏரி இருக்கிற வரைக்கும் ஏரி இருக்கிற இடம் பூரா ரூபி பில்டர்ஸ் இருக்கும்.
இவர்
இதுதான் இவருடைய பின்னணி. இன்னைக்கு ஒரு 1000 கோடி இவருடைய சொத்து மதிப்பு 10 வருஷத்துல. இவர் நாங்குநேரி எம்எல்ஏவாக ஆன பிறகு ஒரு எம்எல்ஏ ஃபண்டு 2 கோடி ரூபாய் வருஷத்துக்கு, 5 வருஷத்துக்கு 10 கோடி ரூபாய் தொகுதி நிதி, கட்டுமான கான்ட்ராக்டர், ரோடு போடுறது, கட்டடம் கட்டுறது, மன்றம் போடுறது, டிச்சு வைக்கிறது, இதெல்லாம் எனக்கு கொடுன்னு ஒரு 70 லட்ச ரூபா 80 லட்ச ரூபா அட்வான்ஸாக கொடுக்குறாரு.
தொகுதிக்கானது. ம்.
யாருக்கிட்ட?
ரூபி மனோகரன் கிட்ட.
ரூபி மனோகரன்கிட்ட. ரூபி மனோகரன் கொடுக்கல. என் டைரியில் எழுதி வச்சிருக்காரு. எப்படி என் டைரியில் எழுதி வச்சிருக்காருன்னா, இவரை ஒரு பிக் ஷாட் கொலை பண்ண போகிறான், அவருக்கு தெரிஞ்சு போச்சு, முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டார்.
முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டாரு.
ஆனால் மூதேவி அந்த என்னன்னா அரசியலுக்கு லாய்க்கு இல்லாத ஒரு ஞான சூனியம். எப்படின்னா எந்நேரமும் ஜபமாலை வச்சு ஜபித்து கொண்டு இருக்கிறவர். எல்லாம் இயேசு தாங்க என்னை காப்பாற்றுவார், ஜீசஸ் தான், இயேசுவே இயேசுவே. இதுதான் அவருடைய கேரக்டர்.
மூட நம்பிக்கை மூழ்கிட்டாரு.
இதுதான் என்ன காரணம்னா, அவர் இறந்தப்ப வந்த கூட்டத்தை பார்த்தா ரொம்ப நேர்மையான மனிதனாக வாழ்ந்திருக்கார். அவங்க அப்பா பழைய காங்கிரஸ்காரர் காமராஜுடைய தொண்டர், காமராஜுடைய ஃபாலோவர், திசையன் விலை ஒன்றிய பெருந்தலைவராக இருந்திருக்கார். இப்படி ஒரு நல்ல குடும்பம். ஆனால் என்னன்னா அரசியலுக்கு லாய்க்கு இல்லை. அரசியல் அயோக்கியருடைய கடைசி புகலிடம் தான் அரசியல். இப்போ ரூபி மனோகரனோட சண்டை, ஆனந்த ராஜுவோட சண்டை. இந்த சண்டை நாளடைவில் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இவருக்கு மக்கள் கூட்டம் அதிகமாகுது, அவர்களுக்கு எந்த விதமான செல்வாக்கு இல்லை. அப்போது ரூபி மனோகரன் என்ன நினைக்கிறாரு, இவர் இருக்க வரைக்கும் நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் அரசியல் பண்ண முடியாது, திருநெல்வேலி அரசியல் பண்ண முடியாது. இதுதான் இரண்டு பேருக்குமான சண்டை. இந்த சண்டை தான் இந்த தேர்தலில் ராபர்ட் புரூஸ் திருநெல்வேலி அவர் விருப்ப மனுவே கேட்கல.
ம். திருநெல்வேலி நின்றாரு. ம்.
இவருடைய ஆதரவாளருக்கு எம்பி சீட் கேட்குறாரு. யாரு?
ரூபியா?
இல்லை,
jayakumar. jayakumar.
jayakumar கேட்குறாரு.
ம்.
அதை தடுத்து தங்கபாலு ரூபி மனோகரன் தான் விருப்ப மனுவே கேட்க ராபர்ட் புரூஸை கொண்டு அங்கே இறக்குறாங்க. எங்க திருநெல்வேலியில். இது ஜெயக்குமாருக்கும் ரூபி மனோகருக்கும் சண்டை. இப்படி இப்போ இந்த தேர்தலில் நாடார் வாக்கு வங்கியை இழுக்கணும்னா தேர்தல் பொறுப்பாளராக யாரை போட்டிருக்கணும்னா திருநெல்வேலியில் இருக்கிற தனுஷ்கோடி ஆதித்தனை போட்டிருக்கணும். ஆனால் ரூபி மனோகர் என்ன நினைக்கிறாரு, தனுஷ்கோடி ஆதித்தன் அரசியல் விட்டு போயிட்டாரு, திருப்பி உள்ளே கொண்டு வந்தீங்கன்னா தன்னுடைய ஆட்டம் காலியாயிரும், ஆட்டம் பாட்டம் காலி. அதனால சென்னையிலிருந்து தங்கபாலை கொண்டு திருநெல்வேலியில் போடுறாரு. வசந்தனுக்கு வசந்து 25 ஆண்டு காலமாக அவருடைய கனவு காங்கிரஸ் கமிட்டியுடைய பொருளாளராக மாறணும்.
ம்.
சத்தியமூர்த்தி பவன், தேனாம்பேட்டை காங்கிரஸ் மைதானம்ல அவர் கட்டுப்பாடுக்கு வரணும்னு கடுமையாக முயற்சி பண்றார். யாரு?
வசந்தன் கோவனர்.
அவருக்கு அகமது பட்டேலை தெரியும், குலாபினி ஆசாத்தை தெரியும், ராஜீவ் காந்தியை தெரியும், ராகுலுக்கு எல்லா காந்தியும் தெரியும், நோட்டில் இருக்கிற காந்தியும் தெரியும். அகமது பட்டேல் 4000 கோடி ரூபா வாங்கிட்டு இந்த தொழில் டெவலப் பண்ணுறதுக்கு அகமது பட்டேல் தான் 4000 கோடி ரூபா கொடுத்துருக்காருன்னு சொன்னாங்க. இப்போ அகமது பட்டேல் செத்து போயிட்டார், அவருனாலேயே முடியல. ஆனால் ரூபி மனோகரன் இப்போ காங்கிரஸ் கமிட்டியினுடைய மாநில பொருளாளர், தங்கபாலுடைய பினாமி. 1000 கோடி ரூபா இன்னைக்கு அந்த ரூபி கன்ஸ்ட்ரக்ஷனுடைய முதலீடு. அப்போ இதெல்லாம் எப்படி வந்தது குறுகிய காலத்தில்? அப்போ அதிகாரம் வேணும்னு நினைக்கிறார், அதிகாரம் வேணும், அதிகாரம் வேணும்னு நினைக்கிறார். இப்போ இந்த அதிகார போட்டியில் கை கட்டப்பட்டு, அதாவது ப்ரொஃபஷனல் கில்லர், தொழில் முறை கொலையாளி செஞ்சிருக்காங்க இந்த கொலையை.
இந்த கொலையை.
சாதாரண ஆள்லாம் இல்லை, திட்டமிட்டு தொழில் முறை கொலையாளி இந்த கொலையை பண்ணியிருக்கான். ஆனால் காவல்துறை கண்டுபிடிக்குமா? இல்லை செத்து இறந்த jayakumar தனசிங்கனுடைய கை காலெல்லாம் கட்டப்பட்டிருந்தது இல்லை, கம்பியால் கட்டப்பட்டிருந்தது, தகடு வச்சு கட்டப்பட்டிருந்தது. அதே போல காவல்துறையுடைய கைகள் கட்டப்படுமா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். யார் குற்றவாளி என்பதை நிரூபிக்க வேண்டிய காவல்துறை ஸ்காட்லாந்து யார்டு போலீஸுக்கு அடுத்தபடியான போலீஸ் நம்ம போலீஸு. ஆனால் எவனாவது ஏட்டையா கிட்ட போய் நின்னா முட்டி முட்டி அடிப்பான். இழிச்சவாயன் சாத்தான்குளம் பென்னிக்ஸையும் ஜெயராஜையும் அடிச்சே கொண்டாடுவான். உலகம் பூரா தெரிஞ்ச கதை. ஆனால் உண்மையான குற்றவாளி யார்? இந்த jayakumar dhanasingh எப்படி கொடூரமாக கொல்லப்பட்டான்? இது எல்லாமே நீங்கள் சேட்டலைட் வந்து எடுத்தாலும் அது பெரிய விஷயமே இல்லை. சாட்சிகள் எடுப்பது பெரிய விஷயமே இல்லை. ஆனால் அரசு அனுமதிக்கணும்.
பட் காவல்துறை தரப்புல இருந்து நாங்கள் முறையான விசாரணை நடைபெறும், செல்வ பெருந்தகை அவர்களும் பார்த்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு.
ஏன்னா
இந்த அளவுக்கு அழுத்தம் இருக்கும்போது இதுல ஏன் கை கட்டி வேடிக்கை பார்க்க போறாங்க?
சரி, ராமஜெயம் கொலை வழக்கு 11 வருஷம் ஆச்சு. அவராக செத்து போயிட்டார், தற்கொலை பண்ணி செத்து போயிட்டார் இல்லையா?
இல்லை, அது கொலை தான், அது கொலை.
யார் குற்றவாளி? அரசியலில் பெரிய அதிகார மையம், பக்கத்தில் நெருங்க முடியல. தாக்கிருஷ்ணன் தானே குத்தி செத்து போயிட்டார். திமுகவில் நடு ரோட்டில் வெட்டப்பட்டு கிடந்தாரா தாக்கிருஷ்ணன்? எப்படி செத்தாரு? வழக்கு குற்றவாளி பூரா வெளியே பண்ணிட்டான், குற்றவாளி பூரா வெளியே பண்ணிட்டான். யாரும் இல்லை, அழகிரி கிழகிரி அவன் இவன் எல்லாம் வெளியே பண்ணிட்டான். அப்போது அவரை குத்தி செத்து போயிட்டாரா? சாதிக் பாட்சா தூக்கில் தொங்கிட்டார் 2G வழக்கில். கொண்டாடி சொல்லுது, இப்போ தான் பேசிகிட்டு இருந்தேன், பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வர குழந்தைகள் கூப்பிட்டு வரேன், காரில் போனேன், பேசிகிட்டு இருந்தாங்க, யாரோ நண்பர்கள் வந்தாங்க, பேசிகிட்டு இருந்தாங்க. திருப்பி வந்து பார்க்கும்போது சூசைட் பண்ணி செத்து போயிட்டார். அவரை அடிச்சு கட்டி தொங்க விட்டு செத்து போயிட்டான்ட்டானுங்க. அண்ணா நகர் ரமேஷ் குழந்தை குட்டி பொண்டாட்டி பிள்ளையோட செத்து கிடந்தார். அவரும் சூசைட். இப்படித்தான் அரசியல் பின்னணி உள்ள பல வழக்குகள் என்ன ஆகும்? காவல்துறைய கைகள் கால்கள் செத்து போன jayakumar தனசிங்கருடைய கால்கள் கட்டப்பட்டதை போல காவல்துறையுடைய கைகளும் கட்டப்படும். இந்த வழக்கம் ராமஜெயம் கொலை வழக்கை போல 11 வருஷம் கழிச்சு நீங்கள் அதே jayakumar ஒரு அதிகாரி தான் போட்டாங்க. தூத்துக்குடி பழைய எஸ்பி அக்யூஸ்டுகளை பூரா தெரிஞ்சவர் தான். அவர் இன்னும் கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்கார். குற்றவாளி நெருங்கி கொண்டே இருக்கார். எத்தனை வருஷமா?
ஆனா குற்றவாளி போலீஸுக்கு தெரியும்.
காவல்துறைக்கு தெரியாத குற்றவாளி உலகத்திலே கிடையாதுங்க. எல்லா குற்றவாளிகளும் தெரியும். கஞ்சா விற்கிறவன்லேருந்து சாராயம் விற்கிறவன், பிராத்தல் விற்கிறவன், எல்லா காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியாம யாரும் இயங்கவே முடியாது. உலகத்தில் நீங்கள் இன்டர்நேஷ்னல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி இருக்கான், அமெரிக்கா CIA இருக்கான், ரஷ்யா KGB இருக்கான், மொசாத் இருக்கான், இப்படி பல இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிகள் இருக்குது உலகம் பூரா. அவர்களுக்கு தெரியாமல் உலகத்தில் யாரும் இயங்க முடியாது. இந்தியாவில் ஐபி இருக்கான், இங்கே பல பிரான்ச் இருக்குது, எஸ்பி பிரான்ச் இருக்குது. அரசியல்வாதி என்ன பண்ணுறான்? எவன் வீட்டில் ராத்திரி வீட்டில் போய் தட்டுறான், எல்லா கதையும் தெரியும். அரசியல்வாதி டெல்லியில் இருக்கிற ஐபிக்கு தமிழ்நாடு அரசியல் தலைவர்கள் எங்கே போய் ராத்திரியில் படுக்கிறான், அடுத்த வீட்டில் அடுத்த முன்னாடி எல்லா கதையும் தெரியும். யாரும் தப்ப முடியாது. ஆனால் நடவடிக்கை எடுப்பதில்லை. ஏன்? அவர்களுக்குமான ஒரு அரசியல் அழுத்தம். அதனால் காவல்துறை பல வழக்கு, சங்கரசுப்பு மகன் வழக்கு, போலீஸ் அதிகாரி அடிச்சுட்டு ஆற்றுல போனாங்க, இதில் போடுறான், ஐசிபி ஏரியில் போடுறான், நடவடிக்கை எடுக்கல. 10,000 வக்கீல் போராடுறான் சார், எந்த வழக்கும் இல்லை. அது போன்று தான் jayakumar dhanasingh வழக்கும் ராமஜெயம் வழக்கை போல 11 வருடங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
ஓகே, இப்போ இந்த விவகாரத்தில் போலீஸ் ஒரு பக்கம் மும்முனை காட்டுறாங்க, இந்த பக்கம் ரூபி மனோகர்கிட்டையும் வந்து விசாரிக்கிறாங்க. முரணுக்கு முரணான தகவல் வந்துட்டு இருக்கு சொல்றாங்க. குடும்பத்து தரப்புல இருந்து எந்த மாதிரி அழுத்தம் கொடுக்கப்படும்? ஏன்னா அவரும் வந்து பாரம்பரியமான காங்கிரஸ் குடும்பம் தான். ஸோ அவங்க தரப்புல இருந்து அழுத்தம் கொடுக்கப்படலாம். காங்கிரஸ் மேலிடத்துக்கே தகவல் போயிருக்கு. இது எந்த மாதிரி கையாளுவாங்கன்னு நினைக்கிறீங்க காங்கிரஸ் மேலிடம்?
இல்லை, காங்கிரஸ் மேலிடம் இதை கண்டுகொள்ளாது. காங்கிரஸ் மேலிடம் கண்டுகொள்ளாது. இந்த வழக்கை முதலமைச்சர் நினைத்தால் குற்றவாளியை கண்டுபிடிக்கலாம். முதலமைச்சர் நினைத்தால் குற்றவாளியை கண்டுபிடிக்கலாம். முதலமைச்சருக்கு அரசியல் அழுத்தம், ஏன்னா மாவட்டத்திலிருந்து அரசியல் அழுத்தம். நேற்று ரூபி மனோகரும் தங்கபாலும் அனிதா ராதாகிருஷ்ணன் வீட்டில் இருந்ததாக ஒரு செய்தி.
ஓகே,
அப்போ இப்படி தான் 1000 கோடி ரூபா இருக்கக்கூடிய நபர் 500 கோடி கொடுத்தா வெளியே வந்துடுவான். எவ்வளவு? 500 கோடி கொடுத்தா வெளியே வந்துடுவான். ராமஜெயம் வழக்கு கதை தான், jayakumar dhanasingh வழக்கும் இப்படி தான் நடக்கும்.
மீண்டும் சந்திப்போம். உங்கள் கருத்துக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.